அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பேரிச்சம்பழம் ராகி மாவு வச்சு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் ட்ரையாக கூட ஒரு பேனில் ராகி மாவை போட்டு வறுத்துக்கலாம். நெய் ஃப்ளேவர் பிடிக்குங்கிறவங்க நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லாட்டி ட்ரையாக கூட பண்ணிக்கலாம். நெய் லைட்டாக சூடானதும் நம்ம ராகி மாவை இதில் சேர்த்திக்கலாம். நீங்கள் நெய் சேர்த்துனாலும் சரி சேர்த்தாட்டியும் சரி மீடியம் ஃப்ளேமை வச்சு ராகி மாவை வறுக்கணும். ராகி மாவு வறுப்பட்டதும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதுதான் இதோட பக்குவம். அப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். ராகி மாவு வறுப்பட்டதும் அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கப்பில் ராகி மாவை மெஷர் பண்ணமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கரும்பு சக்கரை சேர்த்திக்கலாம். இரநூறு கிராம் ராகி மாவுக்கு நான் ஐம்பது கிராம் கரும்பு சக்கரை எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்து அதோட கொட்டையெல்லாம் நீக்கிட்டு அதையும் இதில் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சதுக்கப்புறம் இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்புறம் இதை எடுத்தால் லட்டு பிடிக்கிற மாதிரி டைட்டாக கிடைக்கணும். அப்படி இல்லாட்டி இன்னும் ரெண்டு மூணு பேரிச்சம்பழம் போட்டு கூட மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம லட்டு மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து இந்த மோல்டு யூஸ் பண்ணி அதுக்கு ஷேப் கொடுக்க போகிறேன். இந்த மோல்டில் ஃபில் பண்ணும்போது நல்லா டைட்டாக ஃபில் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான ஷேப் கிடைக்கும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.